தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல அனைவரும் பயன்பெறும் வகையில பல பயனுள்ள தகவல் அப்படின்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு வெளியான முக்கிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான சலுகைகளை பெறுவதற்கு இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, இதுல என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக மிக தெளிவா துல்லியமா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் அரசு தரப்பில் ஓய்வூதியதாரர்கள் பென்ஷன் பண பலன்களை பெறுவதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றி அறிவிப்புகளும், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் பற்றி அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றி அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றி அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறை கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கும் வண்ணம் ஓய்வூதியர் குறை கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களது குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கான கால அவகாசமும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட அந்த தேதிக்குள், குறிப்பிட்ட அந்த கால அவகாசத்திற்குள் ஓய்வூதியதாரர்கள் தங்களது முறையீடுகளை, குறைகளை மனுவாக அனுப்ப வேண்டியதும் கட்டாயம். அதன் அடிப்படையில் அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். கரூர் திருச்சி மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் சார்பில் பி எஃப் உங்கள் அருகில் மற்றும் பென்ஷனர் குறைதீர் கூட்டம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்றது. இது குறித்து திருச்சி மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவன கமிஷனர் ஆஷிஷ் குமார் திரிபாதி வெளியிட்ட அறிக்கை. பிஎஃப் உங்கள் அருகில் மற்றும் பென்ஷனர் குறைதீர் கூட்டம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்றது. இது குறித்து திருச்சி மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவன கமிஷனர் ஆஷிஷ் குமார் திரிபாதி வெளியிட்ட அறிக்கை. இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை கரூர் திருவள்ளுவர் நகரில் உள்ள ஸ்ரீராமா டிரேடிங் லிமிடெட் நிறுவனத்தில் நடக்கிறது. தொழில் நிறுவனங்களின் உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டு குறைகளை உரிய ஆவணங்களுடன் தெரிவித்து தீர்வு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வாறு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பென்ஷன் பயனாளர்களுக்கு வந்துள்ள முக்கியமான தகவல் தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா கூடுதல் ஓய்வூதியம் பற்றியும் சில முக்கிய தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இது என்ன தகவல்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். எழுபது வயது ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் மற்றும் எழுபது வயதிற்கு பிறகு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது பற்றிய ஏதேனும் அரசு தரப்பில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது ஓய்வூதியர்கள் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஏதேனும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா, அதற்கான பரிந்துரைகள் தீர்மானங்கள் ஏதேனும் நிறைவேற்றப்பட்டுள்ளதா என்பது பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் அரசு தரப்பில் ஓய்வூதியர்கள் பென்ஷன் பண பலன்களை பெறுவதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றி அறிவிப்புகளும் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றி அறிவிப்புகளும் அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளும் மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கும் மனுவும் ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களது குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கான கால அவகாசங்களும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அதேபோல் ஓய்வூதியர்கள் தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கும் வகையில் ஓய்வூதியர்கள் பென்ஷனர்கள் கூட்டங்கள் நடத்தப்பட்டு அவற்றின் மூலம் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்களை அரசுக்கு கோரிக்கையாக முன்வைக்கும் நடைமுறையும் பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தூத்துக்குடியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். எழுபது வயது ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் உயர்வு வழங்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாக வழங்க வேண்டும். மருத்துவப்படி ரூபாய் ஆயிரம் வழங்க வேண்டும். ஓய்வூதியர்களை பாதிக்கும் ஒன்றிய அரசின் வேலிடேஷன் சங்கத்தை ரத்து செய்ய வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வைத்தார். சங்க செயலாளர் சிவசுப்பிரமணியன் முன்னிலை வைத்தார். சங்க துணை தலைவர்கள் கணேசன், ஆறுமுகம், சண்முகவேல், இணை செயலாளர்கள் ஜெயகாந்தன், சுப்புலட்சுமி, அமைப்பு செயலாளர் சையத் முகமது ஷரீப், பிரச்சார செயலாளர் அந்தோனிசாமி, தணிக்கையாளர் லட்சுமணன், செயற்குழு உறுப்பினர்கள் முகமது சுல்தான், முகைதீன் சாஹிப், மகளிரணி செயலாளர் அற்புதமணி ஷாய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாத ஓய்வூதியம் உயர்வு அமல் சார்ந்த அரசு பென்ஷனர்களுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. இதை குறித்த கூடுதல் விவரங்கள் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. தீபாவளி முடிந்த பின்பு மாநில அரசினுடைய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்ட மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைத்துள்ளது. இது வரும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சம்பளத்தில் எதிரொலிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி அமலுக்கு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. மொத்த அகவிலைப்படி மூன்று புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமாக உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை உயர்த்தி மத்திய அரசு கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி அறிவித்திருந்தது. இதனால் அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்தது. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அகவிலைப்படி உயர்வு கணக்கிடப்பட்டு மூன்று மாத அரியர் தொகையும் வழங்கப்பட்டது. இது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தீபாவளி பரிசாக அமைந்தது. இதனை ஒட்டி பல்வேறு மாநிலங்களும் தங்களுடைய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கியது. இதுவரையில் பீகார், ராஜஸ்தான், அருணாச்சல் பிரதேசம், இமாச்சல் பிரதேசம், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், அசாம், உத்தராகண்ட் ஆகிய மாநிலத்தில் அகவிலைப்படி உயர்வு குறித்து மாநில அரசுகள் அறிவித்தன. அந்த வகையில் தற்போது ஆந்திர பிரதேச மாநில அரசு அதனுடைய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. இது குறித்து ஆந்திர பிரதேச நிதித்துறை வெளியிட்ட ஆணையின்படி அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி முப்பத்தி மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஒன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா மாநில அரசினுடைய அறிவிப்பின்படி ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மூன்று புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமாக தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு அந்த மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தீபாவளிக்கு முன்பு அரசு ஊழியர்கள் சங்கம் அமைச்சர்கள் உடனான கூட்டத்திற்கு பின்பு அறிவித்திருந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஊழியர்கள் ஓய்வூதியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் எதிரொலிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆந்திர பிரதேச அரசுக்கு நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒவ்வொரு மாதமும் கூடுதல் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் ஆந்திர முதலமைச்சர் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் குறித்து அப்டேட்டையும் வழங்கியுள்ளார்.